அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நாடு, kural எண் 733. பொறை ஒருங்கு வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. பல சுமைகள் ஒன்றாகச் சேர்ந்து வந்தபொழுதும் மக்கள் அதை தாங்கி ஆட்சியாளருக்கு செலுத்த வேண்டிய வரிகளை தவறாமல் செலுத்தும் மக்களை கொண்டது நாடு. A country should have the people who can bear the burden when all of them are coming together and pay the taxes to the ruler in a fair manner. சுமைகள், என்ன மாதிரியான சுமைகள் ஒரு நாட்டுக்கு வரலாம்? திடீரென்று அண்டை நாடு நம் மீது போர் தொடுக்கலாம். கார்கில் பார்த்தோம். எதிர்காலத்தில் அந்த மாதிரி பார்க்க மாட்டோமான்னு சொல்ல முடியாது. வேறு நாடுகளிலிருந்து கூட வரலாம். அந்த மாதிரி போர் தொடுக்கலாம், ஆக்கிரமிப்பு செய்யலாம். அப்பொழுது அதற்கான செலவுகள் நமக்கு அதிகமாகும். பொருளாதார சுமை மட்டுமல்ல, மன அழுத்த சுமையும் மன்னருக்கும் ஆட்சியாளருக்கும் இருக்கும், மக்களுக்கும் இருக்கும். அதையும் தாங்க வேண்டும். இதையெல்லாம் தாங்கி அதற்கு பதிலடி கொடுத்து அந்த எதிரியை ஓடவிட வேண்டும். முன்பு இந்தோ பாகிஸ்தான் யுத்தம் வந்த பொழுது, போர் வந்த பொழுது, அப்பொழுது பிரதமராக இருந்தவர்களிடம் நமது தமிழ் நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் தங்களுடைய பொன்னும் பொருளையும் வாரி வழங்கினார்கள் என்று நாம் படித்திருக்கிறோம். அதுபோல் கொரோனா என்ற ஒரு கொடுந்தொற்று பெருந்தொற்று வந்து தாக்கிய பொழுது PM care fund, அதை பற்றி சில சர்ச்சைகள் உண்டு. இருந்த பொழுதிலும் அந்த மாதிரி ஒரு நிதி துவக்கப்பட்டு அந்த நிதியின் வாயிலாக பல வகையான மீட்புச் செயல்கள் மேற்கொள்ளப்பட்டது என்பதும் நாம் கண்ணுற்றோம். அதுபோல புயல், வெள்ளம், நிலநடுக்கம், சுனாமி இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் வரும்பொழுது அந்த சுமைகளையும் தாங்கி அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அளவுக்கு அந்த அரசுகள், பெரிய அரசு சிறிய அரசுக்கு நிதி கொடுத்து உதவ வேண்டும். சிறிய அரசு அந்த நிதியை சரியாக செயல்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட அரசுகள் கொண்டதாகவும் மக்கள் கொண்டதாகவும் அந்த நாடு இருக்க வேண்டும்.
திடீரென்று அண்டை நாட்டில் யுத்தம், அங்கே இருந்து நிறைய பேர் நம் நாட்டுக்கு வருகிறார்கள், அகதிகளாக வருகிறார்கள், ஒரு நாட்டுக்கு வருகிறார்கள். அவர்களையும் தாங்கும் அளவுக்கு அந்த நாடு தாராளமான மனமும் படைத்திருக்க வேண்டும். அதே சமயத்தில் அவர்கள் சரியான நபர்களா என்பதை கண்ணுற்று அவர்களை உள்ள அழைத்து நம் நாட்டில் தங்க வைக்கவும் வேண்டும். திடீரென்று பஞ்சம் போன்ற பட்டினி போன்ற விஷயங்களும் நடக்கலாம். அதையும் தாங்கும் அளவுக்கு மன உறுதியும் பொருளாதார வலிமையும் அந்த நாடு கொண்டதாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் மக்களை போட்டு கசக்கி பிழியாமல், பல வரிகளை போடாமல், அந்த எஸ்டி இந்த எஸ்டி என்று போடாமல், நியாயமான நேர்மையான வரியை போட்டு அப்படி வரியாக மக்கள் அளிக்கும் பணத்தை சரியான விதத்தில் செலவு செய்யக்கூடிய ஆட்சியாளர்களும் இருக்க வேண்டும். மக்களும் அந்த வரிகளுக்கு மட்டும் கொடுக்காமல், அந்த வரிகளை மட்டும் கொடுக்காமல் மனமுவந்து தானமாகவும் தங்களிடம் இருக்கக்கூடிய பொருளை கொடுக்க வேண்டும். இப்படி கொடுக்கும் பொழுதுதான் அந்த சுமைகளை அந்த நாடு தாங்கிக் கொள்ளும். இப்படி தாங்கி வந்தால்தான் ஒரு நாடு நல்லரசாகவும் வல்லரசாகவும் விளங்க முடியும். என்ன ஒரு கருத்துங்க! இப்ப நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமைகளை 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஐயன் இதை கண்ணுற்றாரா யோசித்தாரா என்றும் தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு கருத்தை முன்வைத்து இந்த அற்புதமான குறளை நம்மிடம் சொல்லி இருக்கிறார். இது ஆள்பவர்களும் தினந்தோறும் மனனம் செய்ய வேண்டும், மக்களும் தினந்தோறும் இதை கடைபிடிக்க வேண்டும். பொறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. கோயிலெல்லாம் நேர்த்தி கடன் கொடுப்பாங்க, ஒரு ஆட்டையோ மாட்டையோ நேர்ந்து விட்டுறேன்னு. சில பேரை சில அமைப்புகளுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க. நான் என்னுடைய நண்பர்லாம் கூட சொல்லுவேன், இவர் வந்து ரோட்டரிக்கு நேர்ந்து விடப்பட்டவருங்க, இவர் எந்த வியாபாரமும் பண்ணுறதில்ல, பணம் சம்பாதிக்கிறதில்ல, ரோட்டரி ரோட்டரின்னு சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு சமூக அமைப்பு. அந்த மாதிரி சில நண்பர்களை சொல்லுவோம். அந்த மாதிரி நேர்ந்து விடப்பட்டவர்கள் என்று நாம் கருதுகிறோம் அல்லவா? அப்படி நேர்ந்து, அதாவது ஒரு சாமிக்கு நம்ம என்ன போய் காணிக்கை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய பணத்தையும் உழைப்பையும் நாட்டுக்கு ஆட்சியாளருக்கு அளிக்க வேண்டும்னு வள்ளுவர் சொல்றார். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விடிய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதி, நாள். நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.